Hi friends, welcome to my channel. எல்லாத்துக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான reuse ideas தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஏதாச்சும் விசேஷமெல்லாம் வந்துச்சுன்னா கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்குவோம். அப்போ வந்து ஸ்ட்ரா பேக்கெட்ஸ் எல்லாம் நிறையா மீதியாயிரும். அப்போ அந்த ஸ்ட்ரா பேக்கெட்ஸ் எல்லாம் ஏன் வேஸ்ட் பண்ணணும், அதை வந்து நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி சாமி படங்கள்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி சாமி படங்களுக்கு நம்ம எப்படி பூ வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் முடிச்சிட்ருப்போம். இந்த மாதிரி ஃபோட்டோக்கும் அதே மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி சிலைகளாக இருந்ததுன்னா இதுக்கு கூட நம்ம பூ எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போது ஸ்ட்ரா ஒன்று எடுத்துக்கலாம். செலோ டேப் ஒன்று எடுத்துட்டு இதை வந்து பேக் சைடு நம்ம செலோ டேப் போட்டு ஒட்ட வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செலோ டேப் போட்டு ஒட்ட வச்சிடலாம். இதில் வந்து நம்ம சிங்கிள் ரோஜா பூ இல்லைன்னா செவந்தி பூ இதெல்லாமே நம்ம இதில் நம்ம அழகாக மாட்டி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம படங்களுக்கு பூ வைக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த சிலையில் கூட ஒரு ஸ்ட்ராவை நம்ம பேக் சைடு இந்த மாதிரி செலோ டேப் போட்டு ஒட்ட வச்சுக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு நான் ஒரு கார்ட்போர்ட் ரோல் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ரோல் வந்து நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி ஒரு கிளாத்தெல்லாம் வாங்குவோம். அந்த கிளாத் வந்து இதில் வந்து ரோல் பண்ணி வரும். அந்த கிளாத் ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி ரோல் வந்து நமக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இப்போ எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஷீட் எடுத்துகிட்டு நம்ம இதில் இந்த மாதிரி ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டு இதில் ஒரு த்ரெட்டை வந்து மாட்டி விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம கிச்சனில் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஃபினிஷ் பண்ணது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நான் மேலே வந்து ஒரு ஃப்ளவர் ஒன்று செஞ்சு மாட்டிட்டேன். இப்போ நம்ம இதில் கிச்சனில் யூஸ் பண்ணலாம். கிச்சன் டைல்ஸில் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்கன்னா நம்ம சமைச்சிட்டு கை துடைக்கிறதுக்கு நமக்கு ஒரு துண்டொன்று மாட்டி வச்சுட்டா ரொம்ப வசதியாக இருக்கும்.
பாருங்கள், இந்த சைடில் வந்து நம்ம லைட்டரை கூட மாட்டி வச்சுக்கலாம். இப்போ இந்த சைடில் நம்ம ஒரு மெழுகுவர்த்தியும் தீப்பெட்டியும் வச்சுட்டோன்னா கரண்ட் கட் ஆச்சுன்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுற கூட நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா எனக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். தேர்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட இந்த மாதிரி குட்டி குட்டி பாட்டிலுக்கு, எசன்ஸ் பாட்டிலு இல்லைன்னா பர்ஃப்யூம் பாட்டிலு இதெல்லாம் இருந்தால் நம்ம இதை எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு அட்டை பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து பூஜை ரூமில் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஊதுபத்தி ஸ்டாண்டாக தான் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம இதிலிருந்து விடுகிற அந்த தூளெல்லாம் இதுலேயே வந்து இந்த பாக்ஸில் கலெக்ட் ஆயிரும். கீழே வந்து நமக்கு க்ளீன் பண்ணணுங்கிற அவசியம் எதுவும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் மறக்காமல் கொடுத்துருங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபோர்த் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபோர்த் ஐடியாவுக்கு ஒரு சார்ட் பேப்பருமே ஸ்ட்ராவுமே ஃபெவிகால் பாட்டில் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இந்த ஸ்ட்ராவை வந்து கொஞ்சோண்டு கட் பண்ணிக்கிட்டு ஃபுல்லாக ஃபெவிகால் அப்ளை பண்ணி இதில் ஒட்ட வச்சுட்டு ரவுண்டாக பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே ஒரு அட்டை ஷீட்டு கட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம ஸ்டிக் பண்ணிடலாம். இது ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு அது வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஆயிரும். நான் இது செஞ்சுட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி தான் ஃபினிஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். இப்போ பாருங்கள், மேலே வந்து நான் இந்த போலன்ஸ் மாதிரி இருக்கிற ஃப்ளவரை வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இந்த ஸ்ட்ரால் இந்த மாதிரி குத்தி விட்டுடலாம். பார்க்குறக்கும் அழகாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இதை வந்து நம்ம மேக்கப் திங்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஜுவல்லரியை தான் போட்டு வைக்கிறதுக்கு கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த நாலு ஐடியாவுமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஐடியாவெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா. Thank you for வாட்சிங்.